நிற்க மாட்டேது.
ஓகே, இப்போ நான் ட்ரை பண்ணுறேன். வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வர்கலாலேருந்து பீச் ஓரமாகவே நாங்கள் வந்து ரூம் புக் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ வந்து செக் அவுட் பண்ணிட்டு வெளியேறோம். நாங்கள் தங்கின ரூம் வந்து இந்த ரூம் தான். ஸோ பட் ஏசிலாம் இருந்துச்சு, நல்லா நீட்னஸாகவும் இருந்துச்சு, எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்கல. ஸோ இப்போ நான் காலையில் எந்திரிச்சு கிளம்பி வெளியில் போய்க்கிருக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கண்ணில் முழிக்கிறது வந்து கடல் தாங்க. அந்த கடலில் உள்ள அந்த இந்த பக்கம் யாரும் குளிக்கிறதுக்கு அலோடு இல்லை, அங்கிட்டு தான் இருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப அலை வந்து அந்த லாஸ்ட்டு கரை வரைக்கும் வந்துட்டு போகும். நீங்களே பார்ப்பீங்க, அதோட அந்த ஒயிட் கலராக தெரியல அந்த முறையெல்லாம் பாருங்கள். இதில் யாருமே நடமாட்டமே இல்லை பார்த்தீங்களா, அங்கிட்டு தான் ஆள்களாக இருக்காங்க. ஸோ எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து முன்னாடி கிளம்பிட்டோம். ஸோ அடுத்த ஏரியாவுக்கு நாங்கள் போகிறதுக்கு வாட்டர் ஆக்டிவிட்டி பண்ணுறதுக்காக ஸோ எல்லோரும் ப்ரிப்பேர் ஆகி கிளம்பி போய்க்கிருக்கோம். டயர்டாகவும் இருக்குன்னு கேட்டிங்கன்னா அப்படி ஒன்றும் டயர்டாலாம் இல்லை. ஸோ இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பார்க்குறதுக்கும் இந்த மாதிரி இயற்கை விஷயத்தை பார்க்குறதுனால எங்களுக்கு இன்னும் எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்குது. ஸோ நல்லபடியாக போய்க்கிருக்கோம். கடலை பாருங்கள், சும்மா பறஞ்சு விரிஞ்சு கிடக்கு. இதில் நம்ம சைடு வாக்கில் நடந்து போய்க்கிருக்கோம். ஓகே, இன்னொரு ஃப்ரெண்டு ஒருத்தனை காணோம், ஆளை காணாமல் எங்கே வேணாம் தெரியலையே, பின்னாடி வரான்னு நினைக்கிறேன். ஸோ மொதல் 2 பேர் முன்னாடி போயிட்டாங்க. ஸோ நான் மூணாவது ஆள் பின்னாடி தான் வந்துக்கிருக்கேன். இன்னும் ஒரு பர்சனை மட்டும் காணோம், பின்னாடி வருவான்னு நினைக்கிறேன். இல்லைன்னா சுதாகர் சொல்கிற மாதிரி அப்படியே நின்றுட்டியேடா அந்த மாதிரி இருக்குது. ஓகே, இங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, அலையெல்லாம் பயங்கரமாக ரொம்ப பெருசாக அடிக்குதுங்க. நீங்கள் இங்கேருந்து பார்க்கும்போது தெரியும். இதெல்லாம் வந்து நைட்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜிகு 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 ஜிகுன்னு இருந்துச்சு. இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா அப்படியே சைலண்ட்டாக இருக்குங்க. நைட்டு வர்க்கலாவோட சுயரூபமே வேறு மாதிரி இருந்துச்சு. இப்போ காலையில் பார்க்கும்போது அலைகளோட சவுண்டு மட்டும்தான் கேட்குது. இங்கே அலைஞ்சவங்களோட சவுண்டு எதுவுமே கேட்கல. அவ்வளோ பேர் அலைஞ்சாங்க இங்கே நைட்டில் போகிறதுக்கு இடம் இல்லை. ஃபாரினர்ஸு, kerala, தமிழ்நாட்டுக்காரங்க எப்பா எம்புட்டு பேருங்கிறிய. இப்படி ஃபோட்டோ ஷூட்டுக்கெலாம் சூப்பராக இருக்குங்க சார். அந்த மாதிரி இடத்துலாம் நின்றுக்கிட்டு மொத்தமாக கவர் பண்ணும்போது ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். ஏன்னா தென்னை மரங்கள் அதிகமாக இருக்கிறனால நமக்கு ஒரு மால்தீவு, தாய்லாந்து இந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கே கொடுக்குது. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த ஃபீலை கொடுக்குறனால தான் நிறைய பேர் வர்க்கலாவே வாங்க, varkala வந்து ஒரு மினி கோவா தான் சொல்கிற காரணம் இதுதான். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த பக்கம் யாரும் குளிக்கலை. இந்த சைடில் இருந்து பார்த்தீங்கன்னா ஆள் உங்களுக்கு தெரியும், ஜூம் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இந்த சைடெலாம் மெடிடேட் பண்ணுறாங்க. சொல்லப்போனால் எப்படி சொல்கிறது, தியான நிலைக்கு போகிறதெல்லாம் இந்த இடத்துலலாம் உட்காந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க நைட்டு போல் பார்த்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் நல்லா குளித்து என்ஜாய் பண்ணிக்கிருக்காங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு 10 o'clock ஆயிடுச்சு. ஸோ இப்போ கிளம்புனா தான் நம்ம வந்து காலை சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்படியே வாட்டர் ஆக்டிவிட்டியே கண்டினியூ பண்ண முடியும். ஸோ இது முடித்ததுக்கப்புறம் ஒரு ரெசார்ட்டில் கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அப்புறம் பைக் ரைடை ஸ்டார்ட் பண்ணுவோங்க. அப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். இன்னும் பின்னாடி வர இன்னும் ஆளை காணோம். அவன் வந்ததுக்கப்புறம் தான் ஒன்றா போகணும். ஏன்னா இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வெளியேற போகிறோம். நம்ம பைக் பார்க் பண்ணி இடமும் பக்கத்தில் தான். ஓகே, ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த கேம்ஸ் விளாட்றதுக்குலாம் நல்லா இருந்துச்சு. அந்த ரூம்ஸில் பிடிச்சதெல்லாம் சொல்லணுமா இல்லையா, அந்த மேக்னெட் மாதிரி இருக்குது. நம்ம இங்கேருந்து கரெக்டாக நடுப்பகுதியில் ஏறியணும். ஒவ்வொரு டைம் தான் ஸ்லிப் ஆச்சு. ஒவ்வொரு டைம் தான் கரெக்டாக சென்ட்ரு பாயிண்டில் நம்பர் 1 பாயிண்ட்லேயே அடித்தேங்க. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த இடத்துல விளையாடும் போது எப்படி சொல்கிறது, நம்மளை அறியாமலே ஒரு சின்ன குழந்தை தன்மை வந்துடுது. ஓகே, இங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா இன்னமும் அந்த ஃபாரினர்ஸ்லாம் இன்னும் கொஞ்சம் மீதி மிச்சம் இதில் இருக்கிறதெல்லாம் இதாக இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன இதுனா, இன்றைக்கி சண்டேங்க. சண்டேனால என்ன பண்ணுறாங்க, எல்லாருமே சாட்டர்டே நைட்டு நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. சண்டே காலையில் அவன் ஊருக்கு கிளம்ப ஆரம்பிச்சிடறாங்க. ஏன்னா திங்கக்கிழமை அவனுக்கு வேலை இருக்குல்ல. அதனால் இங்கே வந்து நீங்கள் நைட்டு ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடுன்ற எண்ணத்தோடு வந்துடாதீங்க, சும்மா வெறிச்சோடி கிடக்கும். அதனால் ஆரம்பத்தில் சொல்லி தான் அனுப்புனாங்க. அதனால தான் நாங்கள் சாட்டர்டேவே வெள்ளிக்கிழமையே ரெடி ஆகிட்டோம். சாட்டர்டே வந்து நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு இப்போ ஞாயிற்றுக்கிழமை வேறு ஆக்டிவிட்டீஸ்க்காண்டி நாங்கள் வெயிட் பண்ணி போக போகிறோம். ஓகே, இவர் தான் எங்களோட கைடு. இந்த மாதிரி இந்த ரூம் பிடிச்சி கொடுத்தது எல்லாமே இவர் தான் பண்ணாப்புல. சரி, இவர் பேசி இருக்கட்டும், நம்ம அப்படியே மெதுவாக ஆப்போசிட் உள்ள பீச்சுக்கு அப்படியே உள்ளே நடந்து போவோம்.
எவ்வளோ வியூ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இதில் உட்காந்துக்கிட்டு ஒரு டீயை ஒன்று போட்டோம்னா எப்படி இருக்கும்? அடாடா, பயங்கரமான காற்று வீசுதுங்க. ஆனால் உப்பு காற்றும் அந்த மாதிரிலாம் இல்லை, நல்ல ஒரு பியூர் ஏராக இருக்குது. ஸோ நம்ம ஹெல்மெட்டை வச்சுட்டு அப்படியே மெதுவாக நம்ம ஃபேஸை காமிக்கிறேன். பட் இங்கிட்டிருந்து காமிக்கிறனால சன்லைட் இல்லாதனால என் ஃபேஸ் ரொம்ப கருப்பாக இருக்குது. அப்படியே ரொட்டேட் பண்ணி ஆப்போசிட்டில் காமிக்கிறேன். இங்கிட்டு தான் சன்லைட் இருக்குது. ஸோ இங்கிட்டு ரொம்ப கிளியராக இருக்குது. ஹாய். ஓகே, ஸோ அப்படியே என்னோடய கோப்ரோ வந்து sea பக்கம் திருப்புறேன் பாருங்கள். அதோட அழகை எல்லோரும் குளிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. குளிக்கணும் ஆசையாக தான் இருக்குது, இருந்தாலும் ட்ராவல் பண்ணணும் இல்லையா? ஸோ இங்கேயும் போன வீடியோவில் காமிச்சிருக்கேன், இந்த இடத்தையும் மறுபடியும் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு பக்கம் கடலுங்க. சொல்லப்போனால் அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக இருக்குது. இங்கிட்டும் சரி இங்கிட்டும் சரி, ரெண்டு பக்கமும் கண்ணு இங்கிட்டு பார்க்குறதா அங்கிட்டு பார்க்குறதா. பின்னாடி உட்காந்துருக்கு பிள்ளைன்னு ரைட்டு சொல்கிறான், டேய் ஒரு பக்கம் பார்த்து ஓட்டுறா, ரெண்டு பக்கம் பார்த்துக்கின்னு நீ எங்கிட்டா ஓட்டுவா, அந்த மாதிரி இருந்துச்சு இடம். ஸோ என்ஜாய் பண்ணுறதானே. ஓகே, இப்போ நம்ம போய்க்கிருக்க இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வர்கலாலேருந்து மங்கோவார் அங்கே வாட்டர் ஆக்டிவிட்டி உள்ள இடத்துக்கு தான் நம்ம போகிறோம். அது ஒரு வில்லேஜ் மாதிரி இருக்குது. அதோட பக்கத்தில் தான் வந்து கடல் பகுதியும் ஆற்று பகுதியும் சேர்ற இடம். ஆனால் அதுக்கு இதுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். அந்த இடத்துல நம்ம போகிறதுக்கு போகிறோம். அது ஒரு வீடியோவாகவே நான் மேக் பண்ணி வச்சுருக்கேன். அது ரொம்ப லென்த்தாக எடுத்ததுனால இதில் சேர்க்க முடியலை. ஸோ அதை வந்து ஒரு தனியாகவே ஒரு பார்ட்டாகவே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது நான் முடிச்சுட்டு நாங்கள் போகிறத மட்டும் கிளம்புறதை மட்டும் அப்படியே மோட்டோ vlog-ஆக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நான் அந்த வீடியோ எடுத்துக்கிருக்கேன். இங்கிட்டு ரோடு பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்ச அளவுக்குலாம் பெரிய அளவுக்குலாம் இருக்காது. சிமெண்ட் இது தாரோட சிமெண்ட் ரோடெலாம் இல்லை, சும்மா நார்மலாக கட்டாந்தரைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் ரோடு. கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகணும். நான் 33 36 அதுக்குள்ளே தான் மெயின்டைன் பண்ணியிருக்கேன். ஊர்னால திடீர்னு யாராவது சின்ன பிள்ளை வந்துச்சுன்னா போச்சு. அதனால் நம்ம என்னதான் ஏபிஎஸ் பிரேக் சிஸ்டம் நல்லா இருந்தாலும் ஊரால் சடனாக வந்தால் எதுவுமே பண்ண முடியாது. அதனால் ஸ்லோவாக போய்க்கிறது பெஸ்ட்டு. ஹெல்மெட்டு போட்டுக்குங்க மெயினு. என்றைக்குமே ஒரு ரைடு கிளம்புறதுக்கு முன்னாடி எல்லா செக்கப்பும் பண்ணிவிட்டு கிளம்புங்க. ஏர் அடிக்கிறதா இருந்தாலும் சரி, ஆயில் மாற்றுறதா இருந்தாலும் சரி, செயின் பாக்கெட்லாம் கரெக்டாக லூஸாக இருக்குது, அதை டைட்டாக இருக்குது, அதெல்லாம் பார்க்குறது சரி, எல்லாமே பர்ஃபெக்டாக பார்த்ததுக்கப்புறம் தான் ரைடே என்றைக்குமே ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி பண்ணாதான் லாஸ்ட் வரைக்கும் நீ ரைடு முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது ஒரு ஜாலியோட வருவீங்க. இல்லைன்னா ஊடால போகும்போது என் ஃப்ரெண்ட்ஸ் வண்டியிலலாம் செயின் பாக்கெட் லூஸ் ஆகிடுச்சு. அப்புறம் ஒழுங்கான ஒரு ஷாப்பில் கிடைக்காம லாஸ்ட்டில் ஒரு இடத்துல கிடைக்கும் தான் அதுவே டைம் டிலே ஆயிடுச்சு. அதனால தான் சொல்லிட்டேன், வண்டி என்றைக்குமே ரெடியாக வச்சுருக்கேன். அது ஒரு போர் கிளம்பும்போது எப்படி ஒரு மனுஷன் ரெடியாக இருப்பானோ அது மாதிரி நம்ம ரெடியாக வச்சுட்டு தான் நம்ம அந்த இடத்துக்கு போனால் தான் சக்ஸஸ் ஆகிட்டு திரும்பி வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா பாதியிலே ஸ்ட்ரக்காக இருக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்க, ஸோ ஓரளவு அந்த வில்லேஜை நோக்கி வந்தாச்சு. ஆனாலும் பக்கத்தில் வந்துட்டேன்னு நினைக்கிறேன். கூகுள் மேப்பில் இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது, நீங்கள் அதை அந்த நீங்கள் வந்த இடம் வந்து ரீச் பண்ணுறதுக்கு அப்படின்னு காமிக்குது. ஓகே, பார்க்கலாம். பக்கத்தில் வந்துட்டோம்னு ஃபுல்லாக டூரிஸ்ட் பிளேஸோட வண்டியாக நிற்கிது. நம்ம அப்படியே அந்த ஆற்றுக்குள்ளே வண்டியை விட்டுடலாமான்னு தோணுது.
இங்கேருந்து பார்க்கும்போது அந்த ஆற்று பகுதி லைட்டாக தெரிய ஆரம்பிக்குதுங்க. லைட்டாக கொஞ்சம் கிளியராக இருக்கிற மாதிரி இருக்குது தண்ணிலாம். போய் பார்ப்போமே பக்கத்தில், பதிஞ்சிடாம. Wow super. நம்ம அண்டர் வாட்டர் ஷாட் எடுக்கிறதுக்கெலாம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே வந்துடும், எடிட் பண்ணி போட்டுறேன். ஓகே, போயிட்டு வரேங்க. பாய், see you.